Annamalai ஏற்படுத்திய அந்த வார் ரூம் இப்ப அவருக்கே பயன்படுது. bjp தனிநபர் துதி பாடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நீ தமிழ்நாட்டுல நீங்க அண்ணாமலை தன்னை விட்ட ஆள் கிடையாது, தன்னை விட்டானா bjp வளராது, நான் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் எல்லாத்துலயுமே அண்ணாமலை என்ன சொன்னாரோ அதை அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதான் அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எடப்பாடி அங்க போய் பார்த்தாரு, அமித்ஷாட்ட பேசினாரே ஒழிய இவரை மாத்துங்க அவரை மாத்துங்கன்னு சொல்லக்கூடிய தைரியம் எடப்பாடிக்கு இருக்குது.
etamil news பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் eTamil News ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கும் சார். இன்னைக்கு நேத்துல இருந்து பிஜேபியினோட மாநில தலைவர் மாற்றப்பட்டு விடுவார் மாற்றப்பட்டு விடுவார்ன்ற ஒரு செய்தி வந்துச்சு.
சொல்லுங்க.
இன்னைக்கு காலையில இருந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ், மத்திய அமைச்சர் பதவிக்கு செல்ல இருக்கிறார் திரு அண்ணாமலை அப்படின்ற ஒரு நியூஸ் வருது. என்னதான் சார் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு பிஜேபிக்குள்ள?
அண்ணாமலை ஏற்படுத்திய அந்த வார் ரூம் இப்ப அவருக்கே பயன்படுது. என்ன நீங்க வந்து அதனால இப்ப அவங்க தான் கிட்டத்தட்ட காப்பாத்துறாங்க.
ஓ.
அண்ணாமலையை காப்பாத்துறதுக்கு அந்த வார் ரூம் ரொம்ப பிரயோஜனமா இருக்குது, பெரிய லெவல்ல ஒர்க் அவுட் பண்ணுது. இன்னும் பாத்தீங்கன்னா சிவகங்கையில மாற்ற வேண்டாம் மாற்ற வேண்டாம் அண்ணாமலையை மாற்ற வேண்டாம் போஸ்டர் அடிச்சு விட்டுற அளவுக்கு வந்துருச்சு இப்ப bjp.
ம்ஹும்.
bjp பண்ணல, அண்ணாமலை ஆதரவாளர்கள் அண்ணாமலை அதை தன்னை வந்து ஒரு பெரிய லெவல்ல ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. பட் இதுதான் அவருக்கு மைனஸா போயிட்டு இருக்குங்கிறது அது அவருக்கும் தெரியல, அவரு சார்ந்தவங்களுக்கும் தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஒரு விஷயம் தான், bjp அண்ணாமலையை மாத்துறதுக்கு முடிவு பண்ணிடுச்சு, அதுல மாற்று கருத்து இல்லை, புரியுதுங்களா?
ஓ. ம்.
சரி, ஒரே விஷயம்தான், bjp தனிநபர் துதி பாடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ம்.
ஒருவேளை அகில இந்திய லெவல்ல மோடி அப்படிங்கிற ஒரு பெரிய பிம்பம், அதே நம்ம விட்டுருவோம். நீ தமிழ்நாட்டுல நீங்க அண்ணாமலை தன்னை விட்ட ஆள் கிடையாது, தன்னை விட்டானா bjp வளராது, நான் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காரு.
ம். ம்.
கிட்டத்தட்ட இன்னைக்கு நிலைமையை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிஜேபியில அண்ணாமலை ஒரு ஒரு பக்கம் இருந்தாருன்னா மற்றவங்க எல்லாமே இன்னொரு பக்கத்துல, அதாவது ஜஸ்ட் ஆப்போசிட்ல இருக்கிறாங்க.
ம்.
இதுக்கு காரணம் அண்ணாமலை தான். அவர் அண்ணாமலை என்ன பண்ணிட்டாரு, உள்ள வந்த உடனேயே சீனியர்கள் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணிட்டாரு.
ம்ஹும்.
ஒவ்வொருத்தரை பத்தி ஒவ்வொரு தகவல்களை எடுத்து கொண்டு போய் மேல சொல்லி சுத்தமா காலி பண்ணிட்டார்.
ம்.
ஓ!
புரியுதுங்களா? நீங்க அதனாலதான் இன்னைக்கு அவங்க எல்லாமே அப்படியே சைலண்டா இருந்து இப்பதான் bjp வந்து ஒரு கிட்டத்தட்ட மேலிடம், bjp மேலிடம் ஒரு ரெண்டு மூணு நாள், கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் முழிச்சு பாக்குது. என்ன காரணம், அவங்களுமே அண்ணாமலைன்னு ஒரு பெரிய பிம்பத்தை நம்பி இப்படியே ஓடிட்டே இருந்துட்டாங்க.
ம்ஹ்ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் எல்லாத்துலயுமே அண்ணாமலை என்ன சொன்னாரோ அதை அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதான் அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இனிமே அண்ணாமலை சொல்றதை கேட்க முடியாது, நம்ம ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு அவங்க முடிவு எடுத்து பண்றாங்க.
ம்.
அதனாலதான் இந்த ஒரு மாற்றம் அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
ம்.
இன்னொரு விஷயத்த நம்ம சொல்லணும்,
இப்போ ம், ம். சொல்லுங்க சார்.
இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னன்னா, நீங்க நல்லா புரிஞ்சுங்க, தன்னை பெரிய லெவல்ல ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறத வந்து அண்ணாமலை ஆரம்ப காலத்துல இருந்தே பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு பெரிய லெவல்ல டீம் சோசியல் மீடியால ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. மிஸ்டர் கிளீன்ங்கிற மாதிரி ஒரு ரொம்ப தைரியசாலி, எதை பத்தியும் கவலைப்படாதவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்திட்டாங்க.
ஓ! ம். ம், ம்.
ரொம்ப சிம்பிளான ஆட்கள்லாம் நீங்க bjp ல தலைவரா இருந்திருக்கிறாங்க.
ம், ம்.
லட்சுமணன் இருந்திருக்காரு, நீங்க பொன்னார் அதே மாதிரி டைப் தான் வச்சுங்களேன், பொன்னாரு.
ம்.
சோ ரொம்ப ரொம்ப சாதாரண ஆட்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. பட் இவரு ஐபிஎஸ் ரிசைன் பண்ணிட்டு வந்தது ஒரே ஒரு விஷயத்தை தாண்டி மத்த எல்லாத்துலயுமே ஒரு பெரிய லெவல் தானேங்க அவரு.
ம், ம். ம். ம், ம்.
புரியுதுங்களா? நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அண்ணாமலையும் சரி அண்ணாமலை சார்ந்தவங்களும் நான் சொல்றேன். நீங்க உமாபாரதின்னு ஒரு பெரிய பிம்பம் இருந்துச்சு ஊப்பில, தன்னை விட்ட ஆள் கிடையாதுங்கிற மாதிரி இருந்தாங்க. அடுத்தது கல்யாண் சிங்னு ஒருத்தர் இருந்தார். அதே மாதிரி எடியூரப்பான்னு ஒருத்தர் இருந்தார். கர்நாடகால நான் மட்டும்தான். சோ இப்படி பெரிய பெரிய ஜாம்பவான்கள் என்னை விட்ட ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்ததெல்லாம் தூக்கி காலி பண்ணது bjp.
ம். ம்.
புரியுதுங்களா? அது அண்ணாமலை புரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
அதுதான் இப்ப அது நடக்க ஆரம்பிக்குது அண்ணாமலைக்கு. பட் அண்ணாமலை தனக்கான அந்த ஒரு விஷயத்தை வந்து இப்ப என்ன பண்றாரு, என்னைய தூக்கிடுங்க, பட் நான் நான் வந்து ரைட்டு, நீங்க சொல்றது நீங்க சொல்றதை கேட்டுக்கிறேன், ஆனா எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அந்த மரியாதையை நீங்க அட்லீஸ்ட் ஒரு எம்பி ஆக்கிங்க, எனக்கு எனக்கு ஒரு எம்பியாவது ஆக்கி ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்து எனக்கு போனீங்கன்னா எனக்கு ஒரு கௌரவமா இருக்கும், என்னுடைய தியாகத்துக்கு என்னுடைய கஷ்டத்துக்கு எனக்கு இல்லைன்னா எனக்கு ரொம்ப உனக்கு என்ன காரணம், சின்ன வயசு தானே.
ஓ! ம். ம், ம். ம், ம். ம், ம்.
சரி, ரொம்ப பெரிய லெவல்ல ஒரு என்ன சொல்றது பெரிய சீன் கொடுத்துட்டாரு.
ம், ம்.
இப்ப வந்து அந்த ஒரு அந்த அந்த தலைமையிலேருந்து மாறுன்றப்போ இது ஏதாவது ஒரு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கணுங்கிறதுனால என்ன நினைக்கிறாரு, தனக்கு வேண்டிய ஆட்கள் எல்லாம் போய் நிற்கிறாரு.
ம்.
நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், திமுகவை பெருசா பகைச்சுக்கிட்டேன், நான் பாருங்க அண்ணா திமுகவையும் பகைச்சுக்கிட்டேன், இப்ப என்னை வந்து போக சொல்றாங்க, நான் அட்லீஸ்ட் எனக்கு ஒரு எம்பி ஆக்கியோ இல்ல ஒரு எம்ஓஎஸ் மத்திய இணையமைச்சர் மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அதுன்னு ஒரு இமேஜ் அவரே ஏற்படுத்தி இப்ப சோசியல் மீடியால அடுத்த கட்டத்துக்கு கொண்டாடுறாரு.
ம். ம், ம். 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 ம், ம்.
நான் போறதுக்கு தயாரா இருக்கேன், ஆனா என்னை ஒரு எம்பியாவோ ஒரு மந்திரியாவோ ஆக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அவரே தன் டீமை வச்சு பண்ண ஆரம்பிக்கிறார்.
ம், ம். ம்.
அதோடைய வெளிப்பாடு தான் இது. இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி பிரேக்கிங் நியூஸ்க்கெல்லாம் காரணம் அதுதான்.
ஓ!
ம், ம். இப்போ நீங்க சொன்னீங்க அண்ணாமலை ஒரு ரூட் எடுத்தாங்கன்னா, அதுக்கு நேர் முரணா தான் எல்லா கட்சிகளும் வந்து ஒரு ரூட் எடுக்கிறாங்க.
ஆமா ஆமா
அந்த அளவுக்கு வந்து வெறுக்கக்கூடிய அளவுக்கு வந்து அண்ணாமலை அவரோட செயல்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி. பட் ஆனா bjp இருக்கட்டும், வலதுசாரிகளா இருக்கட்டும் என்ன அ முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தினுடைய இந்த ம- மண்ணுடைய தன்மையை புரிஞ்சு அவர் வந்து இந்த அரசியலை பண்றாரு, bjp அரசியல. குறிப்பா இப்ப பிராமின் லாபியை வந்து அவர் வந்து ஒதுக்குனதா இருக்கட்டும், எஸ் வி சேகர் அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்குனார், கௌதமி வந்து அம்- அம்மையார் வந்து போர்க்கொடி தூக்குனதா இருக்கட்டும், இன்னும் பலர் பிராமின்களுக்கு வந்து சரியான பிரதிநிதித்துவம் கொடுக்கல, ஆஹ் நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஒரு பிராமணர்கள் கூட வந்து அஹ் போட்டியிட வைக்கல அப்படின்ற விஷயமா இருக்கட்டும். அதே போல பிஜேபினாலே ஒரு மதவாத கட்சி அப்படின்ற ஒரு ஆஹ் அவங்க முத்திரை இருக்கும். ஆனால் திரு அண்ணாமலை அவர்களுடைய இந்த வருகைக்கு பிறகு மக்களுடைய இஷ்யூஸ், வாழ்வாதார பிரச்சனைகள், கரப்ஷன், இது மாதிரியான இஷ்யூஸ் தான் அவர் அதிகமா முன்னெடுத்துட்டு போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார்.
இல்ல இப்ப இங்க இவங்களாம் பிராமின் லாபின்னு இவங்க பண்ணிட்டாங்க. நீங்க அகில இந்திய லெவல்ல பாருங்க, பெரிய பிராமின் லாபி என்ன இருக்கு? நீங்க மோடியா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், யாரு பெரிய பிராமின் பெரிய லாபி பண்றாங்க இங்க?
ம்.
புரியுதுங்களா? இப்ப இதெல்லாம் இவங்களா கிரியேட் பண்ணிக்கிட்டது தானேங்க. எஸ் வி சேகர் என்ன bjp ல எவ்வளவு எவ்வளவு நாள் எத்தனை வருஷமா இருந்துட்டாரு bjp ல? நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்படிலாம் இல்ல, இவங்களா கிரியேட் பண்ணிக்கிட்டதுதான். நீங்க அப்படி பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சர் இங்க தமிழ்நாட்டுல ஏற்கனவே கொடுத்த மத்திய அமைச்சர் யார் யாரு? ரங்கராஜன் குமார் அவங்கள இருந்தாரு, சி பி ராதாகிருஷ்ணன் இருந்தாரு. இதுல யாரு பிராமின் இருந்தாரு? அப்ப அண்ணாமலை இல்லாததுக்குமே வச்சுங்க. நீங்க யார் இருந்தாங்க அப்ப?
ம், ம்.
யாரு கொடுத்துட்டா? இல கணேசன் கொடுத்தாங்களா? எச் ராஜா கொடுத்தாங்களா? அப்ப புரியுதுங்களா? நீங்க பிராமின்னு பாத்தீங்கன்னா அப்ப அப்படித்தான் நீங்க கணக்கு வைக்கணும். பொன் ராதாகிருஷ்ணன் கொடுத்தாங்க. சரி, நீங்க அப்பயே அந்த பெரிய பிராமின் லேப்ல இவங்களா கிரியேட் பண்றது தானே. நீங்க அப்படிலாம் இப்படி என்ன பண்ணிட்டாரு அவரு? நீங்க அகில இந்திய தலைமையே ஒரே ஒரு விஷயம் தாங்க, தமிழ்நாட்டுல பிராமின் தலைவரா கொண்டாடக்கூடாதுங்கிற ஒரு பெரிய ஒரு முடிவு எடுத்து வந்தாங்க இல கணேசனுக்கு அப்புறம்.
ம், ம்.
என்ன காரணம்னா, ஏற்கனவே இங்க தமிழ்நாட்டுல இது வந்து ஒரு பிராமின்கான கட்சி, இந்துத்துவானாவே பிராமின்ஸ் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்துடும், வேண்டான்னு சொல்லிதான் நாடார்களை கையில எடுத்தாங்க, பொன்னாரை கொண்டாந்தாங்க. நீங்க அதுக்கப்புறம் தான் கொங்கு கொங்கு வேளாள கவுண்டர்களை கொண்டாடணும்ல சி பி ராதாகிருஷ்ணனை கொண்டாந்தாங்க, வானதிக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம், ம். ம், ம்.
இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் அண்ணாமலை சொன்னதுக்கு அப்புறமா அண்ணாமலை சொல்லிதான் இதெல்லாம் மேல முடிவு எடுத்தாங்களா? இதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அப்படி அப்படியெல்லாம் ஒரு ஹைப் இவங்களா கிரியேட் பண்ணிக்கிறாங்க, பிராமின் லாபி எல்லாம் உடைச்சிட்டாருன்னு. அதெல்லாம் கிடையாது. என்ன எவ்வளவு பெரிய பிராமின் யார் இருந்தாங்க சொல்லுங்க? நீங்க bjp ல யாரு பெரிய பிராமின் பிராமின் லீடர் யாரு இங்க bjp வளர்த்தவங்க? ஆர் எஸ் எஸ்.
ம்.
அது ஆர்எஸ்எஸ்ல ஆழ்ந்த இருக்கிற ஆட்கள் இருந்தாங்க. பட் ஆனால் bjp சித்தாந்தம்ங்கிறது வேற. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவின் பிராமின் தலைவரே இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஸ்டேஜ்ல முடிவு எடுத்துட்டாங்க.
ஓ!
இதெல்லாம் இப்ப இல்ல, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாச்சு.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? நீ யாரு போட்டாங்க அதுக்கப்புறம் எப்போ இலகணேசனுக்கு அப்புறம் யாரை கொண்டாந்தாங்க சொல்லுங்க பாப்போம். இல்ல, ஆமாமா, அதனால நீங்க அந்த மாதிரி எல்லாம் கிடையாது ஒரு விஷயம்.
ம், ம்.
அதனால அது ரெண்டாவது, பிஜேபியோடைய சித்தாந்தம் தங்களுடைய சித்தாந்தத்தோட தொடர்புடைய ஆட்கள் தலைவர்கள் தான் இங்க சரியா இருக்கும்னு நினைப்பாங்க. நீங்களும் வளரணும், நம்மளுடைய சித்தாந்தமும் வளரணுங்கிறதா பிஜேபியோடைய தாரக மந்திரம்.
ம். ம், ம்.
என்ன பண்ணிட்டாரு இப்போ நீ அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணி யார் யாரை கொண்டாண்டாரு? ஒரு தனக்குன்னு ஒரு டீம் கொண்டாந்துருக்காரு, அவ்வளவுதான்.
ம்.
நீ எல்லாமே கிட்டத்தட்ட நீ bjp சித்தாந்தத்துக்கு வந்துகிட்டா வேலை ஏத்துக்கிட்டா வந்தாங்க அண்ணாமலையோட வந்தவங்க எல்லாம். நீங்க பாத்தீங்கன்னா யார் இருந்தா இல்ல.
ம்.
நீங்க ஒரு வேளை அண்ணாமலை ரிசைன் பண்ணிட்டு போனாரோ bjp விட்டு போனாரோ அந்த கூட்டம் அப்படியே போயிடும். அந்த மாதிரி தன்னை வளர்த்துக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை, புரியுதுங்களா?
ஓகே.
நீங்க அவர் அடுத்தடுத்த தவறுகள் செய்தனால தாங்க இன்னைக்கு தப்பா எடுத்துக்காதீங்க. லண்டன் போயிட்டு வந்த அண்ணாமலை இது வரைக்கும் பிரைம் மினிஸ்டரை பார்க்கல, பிரதமர் மோடியை பார்க்கலங்க.
ம்ஹ்ம்.
கிட்டத்தட்ட நாலஞ்சு மாசம் ஆகுது.
ம், ம்.
நிகழ்ச்சிகள்ல பார்த்திருக்கலாம், புரியுதுங்களா?
ம், ம், ம்.
பிரைம் மினிஸ்டர் பார்க்கல. காரணம் என்னன்னா, அண்ணாமலையோடைய சில இன்டர்னல் விஷயங்கள், பாலிடிக்ஸ், அவருடைய பாலிடிக்ஸ், அவர் செய்யற விஷயங்கள் எல்லாம் பெருசா bjp ரசிக்கல. இப்ப ஒரே ஒரு பார்ட்டி, இப்ப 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 ஒரே ஒரு ஒரு நூல் அப்படின்னு சொன்னோம்னா ஒரே ஒரு பாயிண்ட் அவருக்கு நிக்குது.
ம்ஹ்ம்.
என்ன நிக்குதுன்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு இளைஞர் அவர்
ம், ம்.
உதயநிதி ஸ்டாலின், அடுத்தது விஜய் அப்படிங்கிற கணக்குல பாக்குறப்போ பிஜேபியில ஒரு யங்ஸ்டரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் தான் இப்ப நிக்குது அவருக்கு. மத்தபடி அவர் மேல நம்பகத்தன்மை போயிடுச்சு. அவர் சொன்ன ஐடியாலஜி விஷயங்கள் எதுவுமே இன்னைக்கு பெருசா பிஜேபிக்கு பலன் கொடுக்கல. ஏன் கட்சி வளரட்டுங்க, ரெண்டு பாயிண்ட் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம்லாம் கிடையாது.
ம், ம்.
வெற்றிங்கிறதாங்க சரியா இருக்கும். அரசியல்ல வெற்றி மட்டும் தானே இன்னைக்கு சரியா இருக்கும்.
ம், ம்.
நீங்க ரெண்டு சதவீதத்துல இருந்து மூணு சதவீதம், மூணு சதவீதத்துல இருந்து அஞ்சு சதவீதம் வளர்ந்து என்ன பண்ண போறீங்க?
ம், ம்.
நீங்க இப்படி வளர்ந்துட்டு இருக்கீங்க, அதிமுக தொங்குறீங்க, ஏன் போட்டு நீங்க டைட் பண்றீங்க?
ம்.
புரியுதுங்களா? நீங்க அதுதான் முக்கியம். நீங்க திமுக இருக்கிற சார்ந்து இருக்கிற கட்சிகளை நினைச்சு பாருங்க. திமுகவோட இருந்தோம்னா இது கண்டிப்பா ஜெயிச்சிருவோங்கிற ஒரு நம்பிக்கை தானே எல்லாத்துக்கும்.
ம், ம்.
நீங்க மூணு சீட்டு நாலு சீட்டுனாலும் பரவாயில்ல, நாங்க இன்னும் நாலு பேருக்கு ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை தான்.
ம்.
நீங்க அரசியல்ல வெற்றிங்கிறது, அரசியல்ல சக்சஸ்ங்கிறது வெற்றி தான்.
ம். ஓகே.
சொல்லுங்க.
ஆ இப்போ மாநில தலைவராக வந்து ரேஸ்ல பல முன்னணி தலைவர்கள்லாம் இருக்காங்க. பிஜேபியினுடைய முன்னணி தலைவர்கள். குறிப்பா அம்மையார் தமிழிசை, பொன் ராதாகிருஷ்ணன், அதே போல அ எ- எல் முருகன், அ அதே போல இன்னும் பல தலைவர்கள் வந்து முன்னிலையில இருக்கிறத பார்க்க முடியுது. அ இவர்கள்ல யாரு சார் வந்து போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நீங்க பாக்குறீங்க? குறிப்பா இபிஎஸ் அவர்கள் அ டெல்லி மேலிடத்துல வந்து அமித் அ அண்ணாமலை அவர்களை வந்து மாற்ற கோரிக்கை வைத்ததனுடைய எதிரொலியாகத்தான் வந்து இவ்வளவு மும்முரமா நடந்துட்டு இருக்கா?
இல்ல இல்ல ஒரு விஷயம் ஹக்கீம், நீங்க ஒரு எடப்பாடி அங்க போய் பார்த்தாரு, அமித்ஷாட்ட பேசினாரே ஒழிய இவரை மாத்துங்க அவரை மாத்துங்கன்னு சொல்லக்கூடிய தைரியம் எடப்பாடிக்கு இருக்குதான்லாம் எனக்கு தெரியல.
ம். ம்.
புரியுதுங்களா?
ஓ!
ஏன்னா இன்னைக்கு வரையும் ஆளுங்கட்சி இல்லைங்க, அவங்கள்ட்ட பெருசா ஒன்றும் எம்பிஸ் இல்லை, டிமாண்ட் பண்றேன் போய் சேர்ற அளவுக்குலாம் அவங்க இல்லை.
ம். ம்ஹ்ம்.
நீங்க வாங்க, வர சொல்லி வந்து என்னை பார்த்துட்டு போக சொல்லுங்கன்னு போய் பாக்குறாருங்க.
ஓ!
நீ அப்படி உண்மையிலேயே ஸ்டஃப் உள்ளவனா என்ன சொல்லிருக்கணும், நீங்க bjp நீங்க ஃபர்ஸ்ட் அண்ணாமலைய எங்களோட டிமாண்ட் அதுதாங்க, கோச்சுக்காதீங்க, எங்க ஆளுங்க எல்லாம் தப்பா நினைப்பாங்க, நீங்க அண்ணாமலையை நீக்கிற சொல்லுங்க, நான் அடுத்த நாள் அடுத்த நிமிஷம் உங்களை வந்து பாக்குறேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும்.
ம்ஹ்ம். ம்.
நீங்க போய் பார்த்து நீங்க அண்ணாமலையை மாத்திருங்கன்னு சொல்றது வந்து என்னங்க இது வித்தியாசமா இல்லையா அது?
ம்.
அதனால எனக்கு தெரிஞ்சு அதற்கான விஷயங்கள். அதே மாதிரி நீங்க அசூர பலத்துல இருக்குங்க bjp. நீங்க அதிமுகவுல என்னங்க பலன் உங்களுக்கு?
ம். ம்.
எதுக்கு அதனால இவங்க சொல்றதெல்லாம் அமித்ஷா கூப்பிட்டு கேட்டுட்டு அப்படிங்களா சரிங்க பண்ணிடுறேன், நீங்க சொல்லி மாத்திட்டு உங்களை வந்து சொல்ல சொல்லி அனுப்புறேன், நீங்க வந்து பாருங்க திருப்பின்னு சொல்ல போறாரா? இல்ல அண்ணாமலையை வந்து வாங்க சொல்லுங்க, அதெல்லாம் கிடையாது. இது அவங்களுடைய கட்சி தலைவர், உங்க கட்சியோட விஷயங்கள் அது, புரியுதுங்களா?
ம்.
நீங்க இவங்களை வச்சுங்க அவங்க வச்சுக்கங்கன்னு bjp சொல்லும். எடப்பாடியை கூப்பிட்டு நீங்க அவரை வெளியே அனுப்புங்க இவரை உள்ள இழுங்கன்னு சொல்லலாம், அதை கேட்டுதான் ஆகணும் எடப்பாடி.
ம்ஹ்ம்.
அதுதான் நிலைமை இன்னைக்கு. நீங்க அதனால அது ஒரு விஷயம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம், ம்.
நீங்க அதெல்லாம் இல்லை, bjp ஒரு முடிவு பண்ணுது, என்ன சரியா இல்ல, வரிசையா ஒரு அடாவடி அரசியல்ங்கிறது வந்து நம்மளுக்கு பெரிய பலன் கொடுக்காது.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ரெண்டாவது, இதனால முக்கிய பழைய சீனியர்ஸ் எல்லாமே ஒரு வருத்தத்துல இருக்கிறாங்க அண்ணாமலையுடைய செயல்பாடு. நீ நீங்க ஒண்ணும் இல்லைங்க, நீங்க bjp என்ன நினைக்கணும்னு பாத்தீங்கன்னா பயிற்சி முகாம்கள் நடத்துவாங்க.
ம்.
இதெல்லாம் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்காங்க? என்கிட்ட ஒரு ஒரு தலைவர் என்கிட்ட இன்னைக்கு காலையில நான் பேசுறப்ப ஒரு தலைவர் சார் ஒரு கோடி கையெழுத்துன்னாரு மும்மொழி கொள்கை விஷயத்துக்கு.
ம்ஹ்ம். ம். ம்.
என்ன சார் ஆச்சு?
ம். ம். ம்.
என்ன பண்ணல சார், என்ன நடந்திருக்கு? எனக்கே நான் என்ன பண்ணல சார், எனக்குன்னு அவர் ஒரு மாவட்ட நிர்வாகி அவர் சொல்றாரு, நான் பேசுறேன் சார், எனக்கு என்ன அந்த ஃபார்ம் வரல சார், நான் என்ன கையெழுத்து பண்ணல சார்.
ஓ!
பேசிக்கிட்டே இருக்கிறதுல கட்சி வளர்க்க முடியுமா சார் நம்ம அப்படிங்கிறாரு. சோசியல் மீடியால மட்டுமே கட்சி வளர்த்த முடியுமா சார்?
ம்ஹ்ம். ம், ம், ம்.
நீங்க அதனால நீ அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் சோசியல் மீடியா ஒரு பெரிய லெவல்ல ஹைப்பு ட்ரெண்டிங் இப்படிங்கிறது எல்லாமே அரசியலுக்கு எடுபடுமாங்க? நீங்க வாக்கு அரசியல் சரியா இருக்குமாங்க அது உங்களுக்கு?
ம். ம்.
நீங்க அது எடுபடாது ஒண்ணு.
ம், ம்.
அதே மாதிரி இப்ப இது சொன்னீங்க யார் யார் வாய்ப்புன்னு, என்னைய பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல யாருக்காவது வாய்ப்பு, குறிப்பா சொல்லணும்னா நயினார் நாகேந்திரன் இல்லைன்னா பொன்னன் பொன் ராதாகிருஷ்ணனுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா கொங்குல கொடுத்தாச்சுங்க, கிட்டத்தட்ட மூணு வருஷம் அவங்க இருந்துட்டாங்க, புரியுதுங்களா?
ம், ம்.
நீங்க கொங்கு கொங்கு வேளாளர் கவுண்டர்ல ஒரு சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் அண்ணாமலை கொடுத்தாச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதே எல் முருகனும் அங்கதான் இருந்து வந்தவர் தான், நாமக்கல், புரியுதுங்களா? அதனால கொங்கு சைடுல வாய்ப்பு இல்லை, தென் மாவட்டங்கள்ல இருந்து உள்ளதுதான். அப்படி பாக்குறப்போ பொன் ராதாகிருஷ்ணன், நயினா நாகேந்திரன், நயினா நாகேந்திரனுக்கு வாய்ப்பு அதிகம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா நீங்க வானதியும் கொங்குல தான் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
ம், ம்.
ஏற்கனவே அகில இந்திய பொறுப்புல இருந்துட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ தமிழிசைக்கு ஏற்கனவே ஒரு வாய்ப்பு கொடுத்தாச்சு. என்ன இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் நம்ம சொல்றோம், அதை பத்தி பேசுறோம், புரியுதுங்களா?
ம். ஓ!
பட் அதே மாதிரி கடைசி நேரம் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இளைஞர் இருக்கட்டும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எலெக்ஷன் இந்த ஏன்னா விஜய்லாம் வராரு, இதுக்கு ஒரு சரியா இருக்கட்டும், இந்த அண்ணாமலையை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிக்கலாம்னு கூட முடிவு பண்ணலாம் bjp, புரியுதுங்களா?
ம், ம். ம்ஹ்ம். ம்.
ஆனால் மாத்தணும்ங்கிற ஒரு முடிவுக்கு bjp வந்துருச்சு.
ம். ம், ம்.
அப்படிதான் இப்ப இது வரைக்கும் கிட்டத்தட்ட பரபரப்பான தகவல் அதுதான் இன்னைக்கு.
Okay sir. அ இறுதியான ஒரே ஒரு விவகாரம். அ இன்றைய தினம் வந்து சட்டப்பேரவையில அ முதலமைச்சர் அவர்கள் ஒரு தீர்மானத்த வந்து கொண்டு வந்தாரு. ஏகமனதாக எல்லா உறுப்பினர்களும் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. கச்சத்தீவை மீட்பது சம்பந்தமாக. இது இது சம்பந்தமா எதிர்க்கட்சிகள் குறிப்பா இபிஎஸ் உட்பட எல்லாரும் என்ன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஆன்டி இன்கம்பன்சிய வந்து திசை திருப்புறதுக்கு தான் வந்து திமுக வந்து இப்படி செய்யுது. அ இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது. அதுக்காக வந்து நாங்க மாநில உரிமைய வந்து நாங்க காப்பாத்தப் போறோம் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடுது அப்படின்னு சொல்லி இபிஎஸ் போன்றவர்கள்லாம் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க திமுக அரசு மீது. சோ டிஎம்கே இப்போ இந்த சமயத்துல இத கையில எடுத்திருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
பிரதமர் வராருங்க ஆறாம் தேதி, அவர் பாம்பன் போறாரு.
ம்.
பாம்பன் நீங்க அங்க போய் அவர் அவர் அரசியல் பண்ண போறாரு.
ம்.
நீங்க ராமேஸ்வரம் மீனவர்களை கூப்பிடுவாரு, நான் கண்டிப்பா கச்சத்தீவை நான் வந்து கண்டிப்பா உங்களுக்கு பண்ணி தர்றேன், நான் இந்த மாதிரி இலங்கை கவர்மெண்ட்ல பேசுறேன்னு சொல்லுவாரு.
ம்.
அதே மாதிரி மீனவர் பிரச்சனை எல்லாம் நான் பார்க்க போறேன்னு சொல்ல, அவர் சொல்றதுக்கு முன்னாடி திமுக முன்னாடி அட்வான்டேஜ் எடுத்து பண்ண ஆரம்பிக்குது. இதுதான் அரசியல்.
ம். ஓ!
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு இப்ப என்னங்க இருக்கு? பிரதமர் வந்து அரசியல் பண்ண போறாரு ராமேஸ்வரத்துல, மதுரையில, பாம்பன்ல.
ம்.
அவர் மீனவ பிரதிநிதிகளை பார்த்து வேற மாதிரி அரசியல் பண்றதுக்கு முன்னாடி திமுக நீங்க ஒரு நம்முடைய இது தனிநபர் தீர்மானம் இன்னைக்கு கொண்டாடுறாரு முதல்வர்.
ம்.
அதை எல்லாருமே வேற வழியே இல்லை, நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், அது அவருக்கு தெரியும்.
ம்.
அதுவும் பெரிய பெரிய சக்சஸ் தானே திமுகக்கு.
ம், ம்.
நீங்க எல்லாமே அதை நீங்க வந்து நீங்க ஆதரவு தெரிவிச்சே ஆகணும் ஒண்ணு, அதுல ஒரு பெரிய சக்சஸ்.
ம்.
ரெண்டாவது, பிஎம் வந்து அரசியல் பண்றதுக்கு முன்னாடி திமுக பண்ணிடுச்சுல்ல, இது பெரிய ட்விஸ்ட் தானே அது bjp க்கு.
ம். ம். ம், ம்.
அவங்க சில விஷயங்கள் நினைச்சிட்டு வந்திருப்பாங்க, நீங்க ஏதாவது அஷூரன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றப்போ இப்ப திமுக அரசியல் பண்ணோம். நாங்க அன்னைக்கே ஏற்கனவே தீர்மானம் போட்டிருக்கோம், ஸோ நாங்க இது bjpக்கு முன்னாடி நாங்க இதுக்கான முயற்சிகள்ல இருக்கோம். எங்களுடைய பிரச்சனைலாம் bjp வேற வழி இல்லாம பரிசல் பண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல. நீ அதுதான் மேட்ரு ஒழிய, அது இது தெரிஞ்சு எடப்பாடிக்கு தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு தெரியல.
ம், ம்.
இதுதான் நீங்க இது ஒரு bjpக்கு ஒரு செக்கு தான்.
ம்ஹ்ம்.
அருமையான விஷயம் தான், அருமையான மூவ் அது அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
ஓகே. ம். ம். Okay sir. நிச்சயமா அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய அனாலிசிஸ பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.